ஆடி அமாவாசைனா இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு நான் வந்து படையல் போட்டுட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. மத்த நாள்ல காக்காவுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குறோமோ இல்லையோ, ஆனா ஆடி அமாவாசைக்கு பாருங்க தேடி தேடி போய் கொடுப்போம். அப்ப ஏன் இந்த ஆடி அமாவாசை அவ்வளவு விசேஷம் அப்படின்னா, என்னதான் நம்ம பாவம் செஞ்சிருந்தாலும் அந்த பாவம் போனோம் அப்படின்னா வேற வழியே இல்லை, ஆடி அமாவாசைய வணங்கிதான் ஆகணும். அப்ப அந்த பித்ரு சாபமும் பித்ரு தோஷமும் நம்மையும் நம்ம குழந்தைங்களும் தாக்கும். ஒழுங்கா படிக்காது, எத்தனை டியூஷன் வச்சாலும் அது ஃபெயில் ஆயிட்டே இருக்கும், இல்லைன்னா என்னன்னே கண்டுபிடிக்க முடியாத ஒரு நோய் வந்துகிட்டே இருக்கும், மாத்தி மாத்தி மருத்துவம் கொடுத்துட்டே இருப்பாங்க, என்னன்னே கண்டுபிடிக்க தெரியாது. எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டு ஒரு ஜாதகம் பார்க்கலான்னு போனா பித்ரு சாபம் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய சந்ததியில் பரம்பரையில் வந்தவர்கள் வாழ்ந்தவர்கள், அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சதுனாலே நம்மளுக்கு குலதெய்வம் ஆசீர்வாதம் இறைவன் ஆசீர்வாதம் ஈஸியா கிடைச்சிடும். அப்ப அவர்களை தான் நாம மனகிழ வைக்கணும். உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆடி அமாவாசை இல்லையா, நம்மள நிறைய பேருக்கு அமாவாசைனாலே நாம நிறைய பயபக்தியுடன் வணங்குவோம். இன்னும் ஆடி அமாவாசை தான் சொல்ல வேண்டியதே இல்லை. எல்லா அமாவாசையும் நம்மளால வணங்க முடியல அப்படின்னா ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்துருவாங்க. அதுவும் பாருங்களேன், தர்ப்பணம் கொடுக்கலன்னா நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கும், ஐயோ என்னுடைய மாமனாருக்கு கொடுக்கல, அம்மாவுக்கு கொடுக்கல, அப்பாவுக்கு கொடுக்கல அப்படின்னு ஒரு இது இருக்கும். ஏன் இந்த ஆடி அமாவாசைக்கு மட்டும் எவ்வளவு ஒரு விளக்கம், எவ்வளவு ஒரு பயம்? ஆடி அமாவாசைனா இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு நான் வந்து படையல் போட்டுட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்ப ஏன் இந்த ஆடி அமாவாசைக்கு நம்ம இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? மற்ற நாள்ல காக்காவுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குறோமோ இல்லையோ, ஆனா ஆடி அமாவாசைக்கு பாருங்க தேடி தேடி போய் கொடுப்போம், காக்காவுக்கே தேடிக்கிட்டே இருப்போம் இல்லையா? அப்ப ஏன் இந்த ஆடி அமாவாசை அவ்வளவு விசேஷம் அப்படின்னா, உண்மையிலேயே எல்லா அமாவாசையும் விசேஷம் தாங்க. நம்மளுடைய tamil மதம் அதை தான் சொல்லுது. தமிழர்கள் மிகவும் கொண்டாடியது அமாவாசைய. எல்லா மாதங்களிலும் வரக்கூடிய அமாவாசை நமக்கு விசேஷம். அதுவும் குறிப்பா ஆடி மாசம் அப்படின்னாலே pithrukkal வணங்கக்கூடிய மாதம்ங்க அது. என்னதான் நம்ம பாவம் செஞ்சிருந்தாலும் அந்த பாவம் போனோம் அப்படின்னா pithrukkal கிட்ட இருந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா வேற வழியே இல்லை, ஆடி அமாவாசைய வணங்கிதான் ஆகணும். pithrukkal நாம ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு போய் ஜாதகம் பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கு, pitru sabam இருக்கு, எடுத்தோடனே சொல்லிடுவாங்க.
அப்ப அந்த பித்ரு சாபமும் பித்ரு தோஷமும் நம்மையும் நம்ம குழந்தைங்களும் தாக்கும். ஒழுங்கா படிக்காது, எத்தனை டியூஷன் வச்சாலும் அது ஃபெயில் ஆயிட்டே இருக்கும், இல்லைன்னா என்னன்னே கண்டுபிடிக்க முடியாத ஒரு நோய் வந்துகிட்டே இருக்கும், மாத்தி மாத்தி மருத்துவம் கொடுத்துட்டே இருப்பாங்க, என்னன்னே கண்டுபிடிக்க தெரியாது இல்லையா? அப்ப நாம ஏதோ எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டு ஒரு ஜாதகம் பார்க்கலான்னு போனா பித்ரு சாபம் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நாம என்ன பண்ண முடியும் இந்த பூமியில இல்லையா? பித்ருக்கள்ன்றவங்க இறந்து போனவங்க. அப்ப அவர்களை நான் எப்படி சாந்தி பண்றது அப்படின்னா, இந்த அமாவாசைகளில் குறிப்பாக ஆடி அமாவாசையில நீங்க பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறோம், பித்ருக்களுக்கு பிடிச்சதை நம்ம சமைச்சு கொடுக்கிறோம், அவர்கள் பேரு சொல்லி 4 பேருக்கு அன்னதானம் கொடுக்கிறோம் அப்படின்னா அது மேல் உலகத்தில் இருக்கக்கூடிய பித்ருக்களை மகிழ்விக்கும். அவங்க மனம் குளிர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பாங்க. அப்ப அவங்க ஆசீர்வாதம் செய்யறதுனால என்ன ஆகும்னா நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். பாருங்களேன், எனக்கு புண்ணியம் வரணும் அப்படின்னா நான் ஆடி அமாவாசை வணங்க வேண்டியதா இருக்கு. எல்லா நாட்களிலுமே செய்யலாம்ல, ஏன் இது குறிப்பிட்ட நாள்ல தான் செய்யணுமா? எல்லா நாட்களையும் செய்யறது நல்லது தானே நம்மளுக்கு தோணும். ஆனா பாருங்க, நம்ம எல்லா நாளிலும் செய்யறது இல்லை. என்னதான் மனைவியை விழுந்து விழுந்து காதலிச்சாலும் லவ்வர்ஸ் டேல கொடுக்கறது தானே, ஒரு திருமண நாள்லயே ஒரு பிறந்த நாள்லயே ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம் தானே. அப்போ அதற்குன்னு ஒரு நாள் இருக்கு. அதே மாதிரி தாங்க பித்ருக்களை வணங்கி அவர்களிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் நம்முடைய புண்ணிய கணக்கை அதிகப்படுத்துவதற்கும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் விசேஷமானது. அப்ப நான் என்ன செய்யணும் ஆடி அமாவாசையில அப்படின்னா, முதல்ல நீங்க பண்ண வேண்டியது ஆடி அமாவாசையில யாரை பத்தியும் பின்னால பேசாம இருக்கிறது. ஆடி அமாவாசை அன்னைக்கு எங்க அப்பா இன்னும் எனக்கு சொத்து சேர்த்து வச்சிருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன், இவருக்கு வந்து இப்போ ஒரு படையல் ஒரு இதுவா, எங்க மாமியார் நான் வாழும்போதே என்னை சரியா வாழ விடல, அவங்களுக்கு நான் இதெல்லாம் செய்யணுமா அப்படின்ற எண்ணம் வாயில மட்டும் இல்லைங்க, மனசுல கூட வரக்கூடாது. நாம மனசுல அதை நினைச்சுக்கிட்டே செய்யறோம்னா அது நம்மளுக்கு பெரிய விதத்துல சொல்ற மாதிரி புண்ணியத்தை சேர்க்காது. அவர்கள் மறைந்து விட்டார்கள், அவங்க கிட்ட இருந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் வேணும், அவ்வளவுதான். அதற்கு காலையில எழுந்து, அதுவும் அமாவாசைக்கு சொல்லுவாங்க காலையில கோலம் போடாதீங்க வாசல்ல அப்படி சொல்லுவாங்க. அப்ப காலையில கோலம் போடாமல், ஆனா தண்ணியை மட்டும் தெளிச்சுட்டு கோலம் போடாம இருந்து தெய்வ வழிபாட்டிற்கு முன்னர் நித்தியமா நாம ஒரு தெய்வம் வழிபடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வழிபாட்டிற்கு முன்னர் பித்ருக்களை வணங்கிடணும். அதன் பிறகுதான் நாம இறைவனை வணங்கணும். ஏன்னா இவர்கள் நமக்கு குலதெய்வமா வரவங்க, நம்மளுடைய சந்ததியில் பரம்பரையில் வந்தவர்கள், வாழ்ந்தவர்கள். அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சதுனாலே நம்மளுக்கு குலதெய்வம் ஆசீர்வாதம் இறைவன் ஆசீர்வாதம் ஈஸியா கிடைச்சிரும். அப்ப அவர்களை தான் நாம மகிழ வைக்கணும். அப்ப அன்றைக்கு காகத்திற்கு உணவிடுறது, பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுக்கறது, உடல் நலம் முடியாம இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யறது, ஊனமுற்றவர்களுக்கு, குறிப்பாக கால் ஊனம் அடைந்தவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு உதவுவது நமக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இதுக்கு நம்ம சாப்பாடு தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. சாப்பாடும் கொடுக்கலாம். ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, அப்படியே காஸ்ட்லியா இல்லாம ஏதாவது ஒரு உடை தானம். உடை தானம்லாம் நம்மளுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். உடை தானம் கொடுக்கலாம். அந்த உடை தானம் நம்ம கொடுக்கும் பொழுது நம்ம வீட்டுல ஏற்கனவே பயன்படுத்தி வேணான்னு போட்டதால் அப்படியெல்லாம் இல்லாம நல்ல துணியாக நாம எதை பயன்படுத்துவோமோ அதே மாதிரி துணிகளை கொடுக்கறது ஆடி அமாவாசைக்கு மிகவும் சிறந்தது. அன்னதானம் கொடுக்கும் பொழுதும் நாம எந்த சாப்பாட்டை சாப்பிடுறோமோ அதே மாதிரியான உணவை தானமாக கொடுப்பதுதான் பலன் தரும். கெட்டு போன சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு நானும் ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு இன்னுமா பித்ரு சாபம் குறையல அப்படின்னா அதெல்லாம் கணக்குல புண்ணிய கணக்குல வரும் அப்படின்னு வேதம் சொல்லலை. உடனே நம்மளுக்கு தோணும் பாருங்களேன், அமாவாசைக்கு நான் எப்படிங்க ஒரு ஐயரை கூட்டு வந்து அவருக்குன்னு தனியா நான் பணம் கொடுக்கணும், அப்படியான வழிபாட்டு முறைதான் சரியானதா? என்னுடைய முன்னோர்களை நான் வணங்குறதுக்கு நான் எதுக்குங்க இன்னொருத்தரை வைக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். சில நேரம் பாருங்களேன், மந்திரங்களோ நமக்கு வாயில உச்சரிக்க முடியாததா இருக்கலாம். அவர்களுக்கு அந்த வேதம் கத்துக்கிட்டவங்களா இருப்பாங்க. அப்போ அவர்கள் நாம கொடுக்கக்கூடியத நம்மளுடைய மூதாதையருக்கு கொண்டு சேர்க்கிற வேலையை அவங்க செய்யறாங்க. எப்படின்னா, இங்க நாம சென்னையில இருந்து கொரியர் மூலமாக ஒரு பார்சலை மதுரைக்கு அனுப்புறோம் அப்படின்னா அந்த கொரியர் சர்வீஸ்க்கு ஒருத்தர் வேலை செய்யறாங்க இல்லையா, அதே மாதிரிதான் இப்ப நம்மளே கொண்டு போய் கொடுக்கணும்னா நம்மளுக்கு வழி தெரியணும், எல்லாமே வேணும் இல்லையா? இந்த கொண்டு போகக்கூடிய வேலை தான். அதைத்தாங்க நம்மளுடைய வேள்வி ஓமத்திலையும் பண்ணும் பொழுது நாம அங்க இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை ஓம குண்டத்தில் போடுவதன் மூலமாக இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறோம். அதே மாதிரிதான் பித்ருக்காக நம்ம பண்ணும் பொழுதும் அதை முறைப்படி செய்யறதுக்கு தான் ஒருத்தர் வேணும். அது நமக்கே தெரியுதுன்னா தாராளமா செய்யலாம். இல்ல எனக்கு அந்த வசதி வாய்ப்பு இல்லை, என்னால இன்னொருத்தரை கூப்பிட்டு செய்ய முடியாதுன்னா ஆத்மார்த்தமாக நீங்க கண்ணை மூடி, உங்கள் குடும்பத்தில் இருந்தவர் தான் மறைந்தவரா இருக்கிறாங்க இல்லையா, கண்ணை மூடி ஆத்மார்த்தமாக என்னுடைய பொருளாதார சூழ்நிலை, எனக்கு வசதி வாய்ப்புகள் இல்லாத காரணத்தினால் இதை என்னால செய்ய முடியல, ஆனா நான் அன்போட இதை உங்களுக்கு கொடுக்கறேன், இதை ஏத்துக்கோங்கன்னா நிச்சயமா ஏத்துப்பாங்க. இதுக்கு நீங்க தலை வாழையில போட்டு 5-6 வகையான பொரியல் அப்படியெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்மால் என்ன முடியுமோ அதை அன்புடன், அன்பு தாங்க ரொம்ப முக்கியம். அன்போட கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீரோட நான் ஏதாவது தவறு செய்திருந்தால், என்னுடைய முந்தைய பிறவிகளில் ஏதாவது தவறு செய்திருந்தால், நானோ என்னுடைய தந்தையோ, தந்தைக்கு முன்னால் என்னுடைய பாட்டன் அவர்களுடைய பரம்பரையில் யார் தவறு செய்திருந்தாலும் என்னையும் எனக்கு அடுத்து வரும் சந்ததிகளையும் மன்னிச்சிருங்க.
எங்களை வாழ வையுங்கள், சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, நிம்மதியாக அப்படின்ற வார்த்தையை நாம சேர்த்துக்கணும். இல்லைன்னா நம்மளே பாருங்களேன், இந்த பித்ரு தோஷம் இருக்கக்கூடிய குடும்பங்கள் நோயில தாங்க இருக்கும். மீண்டும் மீண்டும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டே இருக்கிறவங்களா இருப்பாங்க. அப்ப நாம கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீருடன் மன்னிச்சிருங்கன்ற ஒரு வார்த்தையை அவர்களை நினைத்து உள்ளம் உருகினால் நிச்சயமாக நம்முடைய பாவம் குறைக்கப்படும். அப்ப இது ஒரு முறை. இது இல்லாம குலதெய்வம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? நாம நிறைய நதிக்கரை ஓரமாக ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுவோம். நம்ம ராமேஸ்வரம் போவாங்க, காசி போவாங்க, இல்ல காவிரி கரைக்கு போவாங்க, அம்மா மண்டபத்துல. எங்கு சென்றாலும் செய்யறது ரொம்ப விசேஷம். அதுவும் நதி நீர் நிலைகளில் செய்வது ரொம்ப நல்லது. என்னால முடியல, என்ன பண்ண முடியும் அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே இருந்து நீங்க பண்ணலாம். உங்களால என்ன முடியுமோ அதை அவங்களுக்கு வச்சுட்டு ஒரு கிளாஸ்ல தண்ணியும் வச்சு கண்ணை உருகி நீங்க பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக பித்ருக்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இல்ல உங்களுடைய குலதெய்வம் கிராம தேவதைன்னு இருக்கும் பாத்தீங்களா, அங்கு கிராம தேவதை இருக்கக்கூடிய இடமும் உங்களுடைய குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்துலயும் நீங்க வணங்குறது ரொம்ப நல்லதா பார்க்கப்படுதுங்க. நீங்க காகத்திற்கு உணவு கொடுக்கணும், பைரவருக்கு ஒரு நாய்க்கு நீங்க உணவு கொடுக்கணும்ன்றத அதை நீங்க தலையாய கடமையா நீங்க ஆடி அமாவாசை அன்னைக்கு செய்வது பல மடங்கு பலன் கொடுக்கும். சாதாரண நாள்ல நம்ம ஒரு நாய்க்கு உணவு கொடுக்கிறோம் அப்படின்றதை விட இந்த மாதிரி விசேஷ நாட்கள்ல கொடுக்கும் பொழுது நம்முடைய பாவ கர்மா பல மடங்கு குறைக்கப்படும், புண்ணிய கர்மா ஏற்கப்படும். இதனாலதான் இந்த மாதிரி விசேஷ நாட்களில் நாம் தர்ப்பணம் செய்யறது, அன்னதானமோ தானமோ செய்வது. இந்த அற்புதமான ஆடி அமாவாசை தினத்தில் நீங்களும் உங்கள் முன்னோர்களின் ஆசி பெற்று பல்லாண்டு அன்புடன் ஆரோக்கியமுடன் வாழ எல்லாம் வல்ல குருமார்களும் ஆசீர்வாதம் செய்யட்டும். உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான ஆடி அமாவாசை தின நல்வாழ்த்துகள். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.